வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். ஓய்வூதியதாரர்களுக்கான கொடுப்பனவு அரசிடம் கோரிக்கை விடுத்துள்ள ரவிகரன் எம்பி. சுகாதார அமைச்சின் புதிய தீர்மானம். மக்களுக்கு வெளியான நற்செய்தி. வவுனியா கல்வியற் கல்லூரி தொடர்பில் கல்வி அமைச்சு எடுத்துள்ள நடவடிக்கை. அமெரிக்காவில் கல்வித்துறையை கலைக்கும் உத்தரவில் இன்றும் கையெழுத்து. இனி விரிவான செய்திகள். 2016 முதல் 2019 வரையான காலப்பகுதியில் ஓய்வு பெற்றவர்களுக்கான கொடுப்பனவுகளை வெகு விரைவில் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மேலும் குறித்த கொடுப்பனவு பெற வேண்டியவர்களில் 2000 பேர் அளவில் இறந்துவிட்டதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், வடமாகாண ஓய்வூதியர் உரிமைகளை பேணி பாதுகாக்கும் அமைப்பு தங்களுக்கு உரிய குறைகளை தெரிவித்துள்ளனர். அதாவது 2016 தொடக்கம் 2019 வரை ஓய்வு பெற்றவர்களுக்கு 2020 1/1 வழங்குவதற்கு உரிய ஓய்வூதியமானது நாட்டின் நிலைமை காரணமாக கோட்டாபய அமைச்சரவையினால் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பாக தேசிய மக்கள் சக்தி சார்பான ஓய்வூதியர் சங்கத்தினர் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதுடன் ஆர்ப்பாட்டங்களையும் முன்னெடுத்து வந்தனர். இப்போது வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. அப்போது அவ்வாறு போராடிய தேசிய மக்கள் சக்தி ஆதரவு தொழிற்சங்கங்கள் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைத்தால் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணப்படும் என நம்பிக்கை ஊட்டி வந்தனர். 2016 தொடக்கம் 2019 பாதிக்கப்பட்ட ஓய்வூதியதாரர்கள் தேசிய மக்கள் சக்தியின் முதலாவது வரவு செலவு திட்டத்தில் இதற்கு தீர்வு கிடைக்கும் என எதிர்பார்த்திருந்தனர். 2020 கிடைக்க வேண்டிய கொடுப்பனவு 2025 வரை 5 ஆண்டுகளாக காத்திருந்தவர்களுக்கு அந்த கொடுப்பனவு 3 கட்டங்களாக 2027 வரை வழங்க கால நீடிப்பு செய்யப்பட்டுள்ளது. இக்கொடுப்பனவு பெற வேண்டியவர்களில் 2000 பேர் அளவில் இறந்துவிட்டனர். இந்த நிலையில் தற்போதைய அரசும் ஓய்வூதியர் வாழ்வு காலம் பற்றி சிந்திக்காது கொடுப்பனவை வழங்குவதை மேலும் 3 ஆண்டுகளுக்கு பிற்போடுவதாக அவர்கள் கவலை அடைகின்றனர். இந்த நிலையில் அந்த கொடுப்பனவுகளை வெகு விரைவில் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு அமைச்சரையும் சபாநாயகரையும் கேட்டுக்கொள்கின்றேன் என தெரிவித்தார்.
குடும்ப வைத்தியர் என்ற யோசனையை இலங்கைக்கு அறிமுகப்படுத்த சுகாதார அமைச்சு தீர்மானித்துள்ளது. ஆரம்ப சுகாதார சேவைகளை வலுப்படுத்தி மக்களுக்கு வினைத்திறனான சேவைகளை வழங்குவதே இதன் நோக்கமாகும் என சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக பிரதி அமைச்சர் கன்சக விஜயமுனி தெரிவித்துள்ளார். இந்த யோசனையின் கீழ் 3 கிராம அலுவல்கள் பிரிவுகளுக்கும் தலா ஒரு வைத்தியர் நியமிக்கப்பட்ட அதற்கென தனி மையம் ஏற்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இதன் முதற்கட்ட நடவடிக்கை காலி மற்றும் மாத்தளை மாவட்டங்களில் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த வருட வரவு செலவு திட்டத்தில் அதற்கான பணம் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வவுனியா தேசிய கல்வியற் கல்லூரி தொடர்பில் விசாரணை நடத்துவதற்கு கல்வி அமைச்சினால் மூவர் கொண்ட குழு நியமிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை மனித உரிமை ஆணைக்குழுவின் பிராந்திய இணைப்பாளர் த. கனகராஜ் தெரிவித்துள்ளார். வவுனியா கல்வியற் கல்லூரி தொடர்பாக கிடைக்கப்பெற்ற முறைப்பாடு தொடர்பில் ஊடகவியலாளர்கள் இன்று கேள்வி எழுப்பிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், வவுனியா தேசிய கல்வியற் கல்லூரியில் கல்வி பயிலும் ஆசிரிய மாணவர்கள் துன்புறுத்தப்படுவதாக பெற்றோர்கள் சிலரால் மனித உரிமை ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய காரியாலயத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. குறித்த முறைப்பாடு தொடர்பில் கல்வி அமைச்சிடம் விளக்கம் கோரியிருந்தோம். கல்வியற் கல்லூரிக்கு பொறுப்பாக இருக்கின்ற பிரதான ஆணையாளர் ஊடாக விசாரணை நடத்துவதற்கு கல்வி அமைச்சினால் மூவர் கொண்ட குழு நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் விசாரணைகளின் பின் அறிக்கை சமர்ப்பிப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது என குறிப்பிட்டார். இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்கா கல்வித்துறையை கலைக்கும் நிர்வாக உத்தரவில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். அமெரிக்காவின் ஜனாதிபதியாக அவர் பொறுப்பேற்றதிலிருந்து பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். இந்த நிலையில் அமெரிக்கா கல்வித்துறையை கலைக்கும் உத்தரவில் ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மற்ற நாடுகளுடன் ஒப்பிடுகையில் அமெரிக்கா கல்விக்காக அதிக நிதியை ஒதுக்கீடு செய்கிறது. எனவே நாட்டின் செலவினங்களை குறைப்பதற்காகவே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இவ்விடயம் குறித்து அந்நாட்டு காங்கிரசின் ஒப்புதலை பெறுவது அவசியம் என்று சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.